இந்த வரைக்கும் தண்ணி
ஏன்னா கிருஷ்ணகிரி தொகுதியில் தான் உங்கள் ஊர் இருக்குது. இந்த தொகுதிக்கு அவர் ஜெயிச்சு வந்தால் எம்பி ஆனார்னா உங்கள் ஊருக்கு பண்ண முடியும். அதனால் அந்த விஷயத்தை கூட கரெக்டாக சொல்லுங்க.
எங்கள் ஊருக்கு தண்ணி வசதி இல்லைண்ணா. மெயினாக விவசாய நிலம் சுத்தமாக தண்ணி இல்லை. தண்ணி கொஞ்சம் ஓவராக பற்றாக்குறை. அது கொஞ்சம் பண்ணால் நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னும் கொஞ்சம் என்னென்னா, விளையாடுறதுக்கு வந்து எதுவும் கிரவுண்டே இல்லை. நாங்களே பாருங்கள், கொல்லை காட்டில் அது ஒரு கிரவுண்டு ஒன்று பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் பசங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக, என்ன படிக்கிற பசங்களுக்கு இன்னும் பஸ் வசதி நல்லா அதெல்லாம் பண்ணி தந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தண்ணி மெயின். நான் தண்ணி வசதி இல்லை நான் ஊருக்கு. விவசாய நிலத்துக்கு சுத்தமாக யாருக்குமே அங்கேருந்து ஊர்லேருந்து காசு கொடுத்து எடுத்து வந்து ரொம்ப பண்ணிட்டு தண்ணி வசதி ரொம்ப ப்ராப்ளம் ஊரில்.
வேறு என்னென்ன இருக்குது இளைஞர்களுக்கு? வேறு வேலை வாய்ப்பு மற்ற விஷயங்கள் எப்படி இருக்குது?
வேறு வேலை வாய்ப்பு இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி வந்து இளைஞர்களுக்கு யாருக்கும் வந்து வேலை வாங்கி தந்த மாதிரி எதுவும் தெரிலண்ணா எங்கள் ஊருக்கு.
ஏற்கனவே திமுகவும் காங்கிரஸும் வாக்குறுதியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இது வரைக்கும் கொடுத்த வாக்குறுதியை இந்த ஒரு 5 வருஷம் நிறைவேற்றினாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லைண்ணா.
இது வரைக்கும் இதில்
எங்கள் ஏரியாவில் எனக்கு தெரிஞ்சு இல்லை. எல்லாம் அப்படி தான், எப்படி இருக்காங்களோ அப்படி தான் இருக்காங்க. அதே மாதிரி கஷ்டம் சூழ்நிலை அப்படி தான் இருக்குது.
சார், இந்த இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. வேலை வாய்ப்பு இல்லை, தண்ணி பிரச்சனை இருக்குது, விளையாட்டுக்கு வந்துட்டு மைதானம் வேணுங்கிறது இந்த கிருஷ்ணகிரி தொகுதியில் எல்லா பகுதியிலையுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு வேட்பாளராக நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா அந்த விஷயங்களை நீங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நம்ம கோரிக்கையை தான் வாக்குறுதியாக கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் இந்த மாவட்டத்தில் பல்வேறு இடத்துல பிரச்சனை இருக்குது. தண்ணி பிரச்சனை மெயினாக இருக்குது. நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. வரவங்கெல்லாம் வந்து எலெக்ஷன் முடிஞ்சோடனே அந்த ஆதாயத்தை இது பண்ணிவிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே இந்த மக்கள் எதுவும் செய்கிறதில்லை. அதனால் நாங்கள் நேரடியாக போய் மக்களை சந்திக்கிறோம். சந்தித்து இளைஞரை போய் பார்க்குறோம். இளைஞர்கிட்ட போய் மெயினாக சொல்கிறாங்கன்னா, இளைஞருடைய ஊக்குவிப்பு இருந்தால் தான் அடுத்த தலைமுறையில் நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை அடிப்படையில் இது மாதிரி இளைஞர்களை போய் நேரடியாக சந்திக்கிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் சந்திக்கிறோம். நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா கிரவுண்டு கிடையாது. அதேமாதிரி விளையாட்டுக்காக அந்த உபகரணம் கிடையாது. அதே போல் ஸ்டேட் லெவல் பிளேயர்ஸ் இருக்காங்க, சென்ட்ரல் லெவல் பிளேயர்ஸ் இதுலேயே இருக்காங்க. அவங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. அதே போல் அந்த ட்ரைனிங் எடுக்கிற இடம் கிடையாது. அதனால் நாங்கள் இதை வாக்குறுதியை வந்து உறுதியாக கொடுத்துருக்கோம். ஜெயிச்சு வந்ததுக்கு செஞ்சு தரோம்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு முடியாதனாலும் முயற்சி எடுத்து நாங்கள் ஏதோ பண்ணுறதுக்கான மூலதனம் இது பண்ணியிருக்கோம். சில இடங்களை பண்ணியிருக்கோம்.
நன்றி.